EPFOவில் வயது, லிமிட், கிளைம் என முக்கிய மாற்றங்கள். EPFO என்ற ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இந்தியா முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான பங்களிப்பாளர்களுக்கு ஓய்வூதிய அணுகல் மற்றும் ஓய்வூதியத்தை அணுகுவதற்கான வசதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட மூணு முக்கியமான மாற்றங்களை செயல்படுத்தியுள்ளது. இந்த மூன்று மாற்றங்களுமே ஓய்வூதிய நிர்வாகத்தை நவீனமயமாக்குவதற்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கான சலுகைகளை அதிகரிப்பதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்படியாக 2025ஆம் ஆண்டிற்கான புதிய EPFO ரூல்ஸின் கீழ் என்னென்ன மாற்றங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக, உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அதிகபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் 7,500இலிருந்து 15,000ஆக இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை முன்னர் குறைந்த வரம்பால் கட்டுப்படுத்தப்பட்ட உயர் வருமானம் கொண்ட ஊழியர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக, PF மெம்பர்கள் இப்போது 50 வயதிலிருந்து ஓய்வூதியத்தை பெறத் தொடங்கலாம். நினைவூட்டும் வண்ணம், இதற்காக முந்தைய வரம்பு 58 வயதாக இருந்தது. இருப்பினும் முன்கூட்டியே பணத்தை திரும்பப் பெறுவதை தேர்ந்தெடுப்பது ஓய்வூதிய தொகையை குறைக்க வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். புதிய விதியின் கீழ் பங்களிப்பாளர்கள் தங்கள் தகுதியான EPF பேலன்ஸில் 100% வரை திரும்பப் பெறலாம். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி பங்களிப்பும் அடங்கும். அடுத்ததாக, ஓய்வூதிய செயல்முறை நெறிப்படுத்தும் நோக்கத்தின் கீழ் EPFO ஆனது அதன் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கியுள்ளது. இதன் கீழ் ஓய்வூதியதாரர்கள் அனைவர்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம் மற்றும் கண்காணிக்கலாம். இதற்காக CPPS என்கிற மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது PPO என்கிற ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதிய கட்டண ஆணை இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் எந்த வங்கி கிளையிலிருந்தும் பணம் பெற உதவுகிறது.